வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம் நமச்சிவாய. கேட்டால் போதுமா? இப்போ நிறைய பேர் ஃபோன் எடுத்து கையில் வச்சுட்டு ஏதோ ஒன்று ஒரு வாட்ஸ்அப்லேயோ ஒரு ட்விட்டர்லேயோ ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு பயன்படுதா இல்லையான்றது அவங்களுக்கே தெரிய மாட்டுது. ஏற்கனவே நான் ஒரு முறை சொல்லியிருக்கேன், இந்த தொலைபேசியிலேருந்து கொஞ்சம் விலகி வந்துருங்க. அதை எடுக்கிறீங்கன்னா ஒன்று யாரையாவது அழைக்கணும், இல்லை முக்கியமாக ஏதோ ஒரு விஷயத்தை தேடணும், படிக்கணும், பார்க்கணும். சும்மா நான் வச்சுக்கோ எடுத்துட்டு அந்த யூடியூப்பாக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், சும்மா மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறேன், சும்மா. ஏன்னா நமக்குள்ளார ஒரு போர்டம் என்ற ஒரு விஷயம் இருக்குது, போரிங்காக இருக்குது. குழந்தைங்க சொல்லும் என்கிட்ட, அம்மா போரிங்காக இருக்குமா, அதனால தான்மா. அப்போது அந்த போரிங் எதனால வருது? அப்போ அந்த நேரத்தை நம்ம எப்படி நமக்காக பயன்படுத்திக்க முடியும் அன்றதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ என்னைய கேட்டால் சின்ன வயசுலேருந்தே எனக்கு படிக்கிற பழக்கம் ஜாஸ்தி. அப்போது எனக்கு நேரம் கிடைச்சா ஏதோ ஒரு நூலை எடுத்து வச்சு படிக்க தொடங்கிடுவேன். எனக்கு மற்றவங்க கூட தேவையில்லை, எனக்கு பேசணும், பழகணும், போய் விளையாடணும். இன்றைக்கி வரைக்கும் கூட எனக்கு வெளியே போகணும், ஊர் சுற்றணும், அதெல்லாம் ரெண்டாவது தான். முக்கியமாக எனக்கு படிக்கிறதுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று கிடச்சிருச்சுன்னா இடத்த விட்டு நகர மாட்டேன், மணிக்கணக்காக கூட உட்காந்துருப்பேன். அதே மாதிரி இந்த கேட்கிறத பற்றி இப்போ நம்ம இந்த கோவிட் காலத்தில் நான் நிறைய யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன், சமையல் பார்த்துட்ருப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேனே தவிர அதை நான் பயன்படுத்துனது கிடையாது. அதே மாதிரி இந்த ஆன்மீகத்தில் நிறைய ஆன்மீக செய்தியை கேட்குற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அதை ஏதாவது ஒரு கருத்து எடுத்துக்கொண்டு ஆழமாக பயன்படுத்தி ஏதேனும் ஒரு மாற்றத்தை நமக்குள்ளார நம்ம வர வைக்கிறோமா இல்லையா? இதுதான் முக்கியமான கேள்வி. எனக்கு நீங்கள் பதில் சொன்னால் சந்தோஷம், இல்லைன்னா உங்கள் மனசாட்சிக்கிட்ட நீங்கள் பேசி கேளுங்க. நான் என்னோட வளர்ச்சிக்கும் என்னோட மாற்றத்துக்கும் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? சரி, அம்மாவோட ஸ்பீச் வருது, கேட்குறீங்க. சிலர் வந்துட்டு அருமையான பதிவுமான்னு போடுறீங்க.
அதை விட அம்மா இந்த பதிவை நான் கேட்டேன், இதை நான் பயன்படுத்தினேன், இன்றைக்கி நான் இப்படி மாறி இருக்கிறேன்னு ஒரு பதிவு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதை விட ஒரு பெரிய பரிசு யாராலும் எனக்கு கொடுக்க முடியாது. உங்களோட மாற்றமே நான் விரும்பும் பரிசு. அதனால் கேளுங்க, உள்வாங்குங்க, பயன்படுத்துங்க, மாற்றம் நடந்து மேலோங்குங்க. ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.